இசைஞானி இளையராஜா பாடல்களுக்கு உரிமை கோர முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ நிறுவனம் வாதத்தை முன்வைத்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இளையராஜா இசையில் வெளிவந்த சுமார் 4500 பாடல்களை பயன்படுத்துவதற்காக எக்கோ மற்றும் ஆகி ஆகிய நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்நிறுவனங்கள் ஒப்பந்தம் முடிந்த பின்னரும் காப்புரிமை பெறாமல் தன் பாடல்களை பயன்படுத்தி வருவதாக கூறி இளையராஜா தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தயாரிப்பாளர்களிடமிருந்து உரிமை பெற்று இசைஞானிகள் பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளதாக கடந்த 2019ஆம் ஆண்டு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை எதிர்த்து இளையராஜா மேல்முறையீடும் செய்தார். இதை விசாரித்த இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்தும் உத்தரவிட்டது. பின்னர் எக்கோ நிறுவனம் தரப்பில் காப்புரிமை தயாரிப்பாளர்களிடமிருந்து இருப்பதால் அவர்களுடன் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தாங்கள் பாடல்களை பயன்படுத்த உரிமை உள்ளதாக கூறி மேல்முறையீடும் செய்யப்பட்டது. எக்கோ நிறுவனம் தொடர்ந்த இந்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் ஆர். மகாதேவன் மற்றும் முகமது ஷமீக் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கும் வந்தது. அப்போது இசை நிறுவனம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இசையமைப்பாளர்கள் ஊதியம் பெற்று பணியாற்றுவதால் அவருக்கு ராயல்டி தவிர அனைத்து உரிமையும் இழந்துவிட்டதாகவும் வாதிட்டனர். இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதிட்ட எக்கோ நிறுவனம் தரப்பு வழக்கறிஞர் பதிப்புரிமை தொடர்பாக தயாரிப்பாளர்களுடன் எந்தவித ஒப்பந்தமும் செய்து கொள்ளாத இளையராஜா பாடல்கள் மீது எந்தவித உரிமையும் கோர முடியாது என வாதிட்டார். மேலும் தயாரிப்பாளர் தான் முதல் காப்புரிமை உரிமையாளர் எனவும் அவர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து இளையராஜா தரப்பு வாதத்துக்காக வருகிற ஜூன் 19ஆம் தேதி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.